This is Pothigai Rider lakhs.
இப்போ இந்த வியூ இருக்கலாம் மக்களே. இப்போ இந்த வியூ தான் நான் சௌகரியமாக உட்காந்து, அதாவது நான் சிங்கிளாக உட்காந்து சௌகரியமாக நான் வண்டி ஓட்டுறேன். இப்போ நான் வந்து பேக்கில் யாரையாவது உட்கார வச்சேனாக்கா நான் இந்த வியூ வந்துடும். இப்போ நான் வந்து இந்த வியூவில் சௌகரியமாக உட்காந்து நான் ராஜா பகுத் மாதிரி வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். இப்படி உட்காந்துக்கிட்டு கையை கட்டிக்கிட்டு இப்படி வச்சுக்கலாம், இல்லைன்னா காலை தூக்கி இப்படி வச்சுக்கலாம். ஆமாம் ஆமாம், நம்ம ரொம்ப நேரம் காலை தூக்கி இப்படி வைக்கவே இல்லைல்ல. ம் பார்த்தீங்களா, நல்லா ராஜா பகுத் மாதிரி வண்டி ஓட்டிகிட்டு இருக்கு. இந்த வண்டி வந்து ரைடு ஆகிட்டு இருக்கு. அவர் என்ன இப்படி பார்த்துட்டு இருக்கா? ஆ கைய கைய விட்டுட்டு திருக்கிற இடத்துல கை இல்ல, இந்த பக்கம் இருக்கா, திருக்கிற இடத்துல கை இல்லையே, காலத்துக்கு வேற ஜம்மமா உட்காந்து மாட்டுல வண்டி போதும் எப்படிரா எப்படிரா அப்படிங்கிற மாதிரி பாக்குறாரு. அதே மேட்ரு தெரியாது இல்ல, மேட்ரு நம்மளுக்கு தெரிஞ்சு இதுதான் விஷயம் இதான் கதை அப்படின்னா நம்ம சரி ரைட்டு அப்படின்னு நம்ம அப்படியே கேஷுவலாக நம்ம போயிடுவோம். ஆமாம் அப்படிதான் தான் ஓட்டுறோம் அப்படின்னு அவருக்கு தெரியாது போல. மக்கள் சார் நிறைய பேர்த்துக்கு தெரியாது இல்லை. நம்ம நம்மள மாதிரி ரைடர்ஸ் வந்து இதை வந்து இந்த மாதிரி தான் எக்ஸ்போசர் பண்ணுறோம். ம் வண்டி பாத்துல பேசாம போய்கிட்டு இருக்கு, ஆக்சிலேட்டர்ல கை வைக்கல, எப்படிரா வண்டி பேசாம போய்கிட்டு இருக்கு அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கோம். புழுக்குன்னு இண்டிகேட்டர் போடாம அப்படி திருப்பி வராம பாருங்க. ஆண்டா டேய், ஆத்தூர் துறையூர், ஏய் எவனோ வந்து தொலைச்சிடாங்களா, நல்லா புண்ணியமா போவோம் புண்ணியமா போவோம் புண்ணியமா போவோம் புண்ணியமா போவோம், எவனோ வந்து தொலைச்சிடாங்க. அது வேற பாவத்தை. இருல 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 லெப்ட்ல ஐயப்ப பக்தர்கள் போயின்னு இருக்கா. என்ன டோப் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்களா? அடி நொறுங்கி கிடக்கு. டேய் நீ இன்னும் போலியாடா? டேய் நீ போயிருப்பல்ல நானா நினைச்சேன். மக்களே பாருங்க, ரொம்ப என்னை வெறுப்பேத்துறோம்.
முடியல, நான் போ நான் ரிசைன் பண்றேன், ரைடர்ல இருந்து நான் ரிசைன் பண்றேன். நீங்க என்ன முடிக்க மாட்டாங்க போல, போய் தொலைங்கண்டா. ஐயோ ஏன்டா ஆ சும்மா நம்ம கண்ணு மாதிரி வந்து நின்றுக்கிட்டு நான் போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்தா இங்கதான் வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஐயோ கடவுளே, இவங்கெல்லாம் என்னத்த சொல்லி என்னத்த செய்ய. நானும் ஒரு ஃப்ளோல வந்துகிட்டே இருக்கேன், பார்த்தா அங்க வந்து நிக்கிறாங்க. போங்கடா டேய் போங்கடா. இல்ல நான் ஒரு ஹண்ட்ரட் ஸ்பீட்ல வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருவேன். ஆனா தொண்ணூறுல போயிட்டு இருக்கு, அவனும் நூறுல தான் போய்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். ஆஹா கொஞ்சம் வெயில் அடிக்கி வெயில் அடிக்கி வெயில் அடிக்கிறது வெயில் அடிக்கிறது வெயில் அடிக்கிறது. வெயிட் மினிட், இன்னும் ரெண்டு கிலோமீட்டர்ல. ஆனால் முந்நூற்றி பதினேழா பதினேழுன்னு சொல்லியிருந்தோம்ல, இன்னும் ரெண்டு கிலோமீட்டர்ல பெரம்பலூர். நம்ம ஒரு பிரேக்கை போட்டு மணி எட்டாயிருச்சுல்ல, ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்றலாம். ஓகேவா மக்களே? ஏன்னா லைட்டாக குறு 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 குருன்னு வந்துருச்சு. நம்ம Brahmapureeswarar கோயிலுக்கு போகிறதுக்கும் இன்னும் ஒன் ஹவர் ஆகும். ஒம்போதரை பத்து மணி ஆயிரும். ஏன்னா இன்னும் பெரம்பலூர் ஒன்றா கரெக்டு. ஆனால் ஒன்று கிலோமீட்டரில் இருக்குது. அப்படியே பத்து மணி ஆயிரும். நம்ம கண்டினியூஸாக ரைடு பண்ணாலே இப்போ அப்போ நம்ம அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு ஒரு பத்து மணி ஆயிரும். அதனால் பெரம்பலூரில் ஒரு ஸ்டாப்பிங்கை போட்டு சாப்பிட்டுண்டே போயிடலாம். ஆஹா அவங்க போகிற மாதிரி தெரில, நீ எண்பதுலேயே போல என் கழுவ அவங்க நம்மளை இன்னும் வெறுப்பேற்றுவாங்க. நீ எண்பதுலேயே போல, அவங்க வந்து போய் தொலையட்டும். என்ன என்ன நீ கம்மி பண்ணாலும் கம்மி பண்ணிக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கீழே தான் கடை இருந்திருக்கா, கீழெல்லாம் போயிருக்கணும். சரி ஒரு இடத்துல நிப்பாட்டுவோம் பார்த்து. என்ன இந்த இடம் இல்லைன்னா இன்னொரு இடம். இதுக்கப்புறம் கடை கிடையாது. ஆஹா நல்லா வெளிச்சத்தை பாருங்க, பார்க்கும்போது நல்லா இருக்கு. வியூ நல்லா இருக்குல்ல, செம்மையான வியூ. அடடடடடடடடா. ஒரு ஃப்ளாட் சர்ஃபேஸுக்கும் ஒரு பியூட்டி இருக்க தான் செய்யுது.
நம்ம அந்த three point state three state mid point அந்த வீடியோவில் வந்து நம்ம மேலேருந்து பார்க்கோம். ஃபுல்லாக அப்படியே ஃப்ளாட் சர்ஃபேஸாக இருக்குது லேண்டு ஃபுல்லாக. பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அந்த வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்க. ஏன்னா ஒரு ஃப்ளாட் சர்ஃபேஸ் ஆனால் ஃபுல் லேண்டு நம்ம ஒரு உயரத்துலேருந்து நம்ம ஒரு ஃபுல் சர்ஃபேஸ் ஃப்ளாட் சர்ஃபேஸாக இருக்கிற லேண்டு மொத்தமாக பார்த்தோன்னாக்கா எவ்வளோ பியூட்டியாக இருக்கும் தெரியுமா? டேய் ரெஸ்டாடா, சரி நான் போகிறேன்டா, வேலைக்காகாது, நான் போயிடுறேன். நான் இங்கே நிப்பாட்டலடா, நிப்பாட்டினா இவங்க மறுபடியும் மறுபடியும் வந்து தொலைப்பாங்க. ஆமாம் ஆமாம்மா, நம்மளுக்கும் லைட்டாக டயர்ட் ஆகிட்டு என்ன பண்ணலாம்? சரி ஒரு எட்டரைக்கே நிப்பாட்டுவோமே, என்ன என்ன கதை? இல்லைன்னா குளிச்சுட்டே சாப்பிட்ருவோமா? சாப்பிட்டு குளிக்கலாமா, குளிச்சுட்டு சாப்பிட்லாமா? சாப்பிட்டு குளிக்கலாமா, குளிச்சுட்டு சாப்பிட்லாமா? டிடி ரிட்டர்ன்ஸில் தோசை சாப்பிட்லாமா, இட்லி சாப்பிட்லாமா? தோசை இட்லி சாப்பிட்லாமா, தோசை சாப்பிட்லாமா? வேணாம் வேணாம், தோசையே வை. அப்புறம் தோசை ஆறி போயிருக்கு, நீ இட்லியே வை. சரி நம்ம அடுத்தால ஒரு டீ அடிப்போமா? ஏழு ஆறு ஐம்பது ஆறே முக்காலுக்கு தான் நம்ம ஒரு டீ அடித்தோம். மணி எட்டாயிடுச்சா? சரி யார்ட்டையாவது விசாரிச்சு குளிக்கிறதா இருந்தால் குளிச்சுட்டு ஒரு அடியாக சாப்பிட்ருவோம். ஐயா இவன் போக மாட்டானே, லெஃப்டில் தட்டலான்னு பார்த்தா அதெல்லாம் போட்டான்டா, லெஃப்டில் இண்டிகேட்டர் போடாமல். ஏ கிறுக்கு, எங்கே வரா? ஆ
இண்டிகேட்டர் போட்டு தான் சார்
எங்கே இண்டிகேட்டர் போட்டிருக்கு? எங்கே எங்கே இண்டிகேட்டர் போட்டிருக்கு? கேமரால காட்டட்டுமா? கேமரால காட்டட்டுமா? இண்டிகேட்டர் போட்டிருக்கா இல்லையான்னு? வாயில நல்ல வசமா வந்துரும். ஆ ஏ இப்ப போட்டுக்கல, இப்ப நான் கேமரால காட்டட்டுமா?
போட்டு தான் இருக்குங்க. சார் ஆறு
போட்டிருக்கா இல்லையா? கேமரால காட்டட்டுமா வேண்டாமா?
சார் அது ஒவ்வொரு டைம்
ஓ வாயில நல்லா. இப்ப எங்க என்ன எங்க எதுக்கு வந்த? இப்போ
சார் ஓரம் கட்டுறதுக்கு வந்துருக்கு.
ஓரம் கட்டுனா ரெண்டு இண்டிகேட்டர் போடணுமே. முதல்ல ரெண்டு இண்டிகேட்டர் போடணும், அதுக்கப்புறம் லெஃப்ட்ல போடணும். உன் மாத்திர வாராரு போகலவா போகலவா டிரைவர் ஓடு.
சார் தெரியாம சார்.
என்ன தெரியாம? ஓ உசுறு போச்சுனா ஓடு தருவியா?
ரைட்டு சார், ரைட்டு சார், புரியுது
எவன் தருவான்? உசுருக்கு எவன் நீயா இது பண்ணுவ?
சார். ரைட்டு சார், தெரியாம
அஞ்சு லட்ச ரூபா கொடுப்பியா என் குடும்பத்துக்கு?
சார். என்ன சார் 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 தெரியாம நடந்துச்சு
அதான் தெரியாம நான் செத்து போயிட்டேன்னு வச்சுக்கோ, அஞ்சு லட்ச ரூபா நீ கொடுப்பியா என் குடும்பத்துக்கு?
சார். தெரியாது, நீங்க எதுக்கு வாயில வாயிலாம் பேசுறீங்க சார்.
ஓ வண்டி ஓட்டுறான் பாரு, ரூல்ஸ் படி வண்டி ஓட்டு.
சரி சார், சரி சார், ஓட்டு சார்.
நாமளே பசியில் வந்துகிட்டு இருக்கோம். கடுப்பா அதாவது போட்டு தள்ளி இருந்திருப்பேன் விட்டுருந்தேன்னா. வேறு வேற ஆப்போசிட்ல வந்து தொலைதானோ பேப்பா ஒல்லியா செம்ம கடுப்பாகிட்டாங்க பாப்பா. ஒரு நிமிஷத்துல இண்டிகேட்டர் போட்டான்ட்டான் மாதிரி. அந்த நேரத்தில் போட்டுக்கிட்டு இருக்க இண்டிகேட்டர் போட்டிருக்கேன் இண்டிகேட்டர் போட்டிருக்கேன் அப்படின்ட்டான். நம்ம தான் கேமரால எல்லாம் பதிவு பண்ணிட்டு இருக்கோமே, அவனுக்கு தெரியாது. நிப்பாட்டினாதான் நிப்பாட்டணும், நம்ம எங்கே சாப்பிடணும் மாதிரி பார்த்துருந்துருக்கலாமா? நம்மளும் ஒரு வேகத்தில் எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம். அதெல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட்டாக தான் இருக்குது. வந்து கொஞ்சம் டென்ஷனை கம்மி பண்ணுறா. நம்மளுக்கு ஏபிஎஸ் பைக்குங்கிறதுனால தப்பு நம்ம தப்பிச்சிடுறோம். நம்ம நந்திங்கிறதுனால நம்ம தப்பிச்சிடுறோம். இதே இது ஸ்ப்ளெண்டரோ இல்லை வேறு பைக்கு ஏபிஎஸ் இல்லாத பைக் வந்து வந்து அவன் போ போட்டான்னா பிரேக்கை அந்த நேரத்தில் பிடிச்சோன்னா வலிக்கிட்டு தான் போவோம். ஆறான் அவன் நொய்யு நொய்யு நொய்யுன்னு அடிச்சுட்டு கிடக்கான். போயிட்டு தானே இருக்கு வண்டி. உங்கள் ஒப்பத்தால என்ன ஆறன் அடிச்சுன்னா சாவடிச்சிருவேன். கொய்யால ஏ அந்த லூசுக்கு ஓட்டிக்கு வழி விட்டு தொலைங்கள. ஆம்புலன்ஸ் வண்டி ஓட்டிட்டு இருக்கான் போல. வண்டி ஓட்டுறவன் எல்லாம் பீ பீன்னு ஆரன் அடிச்சா வண்டி ஓட்டிட்டு கிடக்கான். நொய்யு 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 நொய்யுன்னு அடிச்சிட்டு கிடக்கான். Wait a minute, Trichy நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் தான் போட்டிருக்கு. ஏறி விசாரிச்சுட்டு போவோம். அதான் மக்களே, நம்ம வந்து அங்கே விசாரித்தோம். இங்கே இங்கே இப்போ போகிற வழி வரைக்கும் இங்கே ஒரு ஆறு கிடையாது, உங்களுக்கு தெரியல போல். லைட்டாக விசாரிச்சுட்டு நம்ம வந்து ஏதாவது குளிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தேன். அதனால் ஆறு எதுவும் இல்லை அப்படின்ட்டாங்க. நம்ம மேப்பு போட்டு கோயிலுக்கு போகிற இடத்த பார்த்தோன்னாக்கா இன்னும் பதினேழு கிலோமீட்டரில் தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து இன்னும் இருபது நிமிஷத்தில் நம்ம போயிடுவோம். நம்ம பத்து மணி அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் ஒம்பது மணிக்கு நம்ம ஒம்பது ஆமாம் மணி எட்டரை ஆகிட்டா ஒம்பது மணிக்குள்ளேயே நம்ம வந்து இப்போ நாம் அந்த கோயில் இருக்கிற இடத்துக்கு நம்ம போயிடுவோம். அதனாலேயே நம்ம சரி போயிடலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டு நம்ம வண்டியை எடுத்துட்டோம். வேற என்ன கொஞ்சம் தூரம் தானே, அப்புறம் அங்கே ஏதாவது ஆறு ஏதாவது இருக்கும் நம்பி நம்ம போகிறோம்.
போகிற வழியில் ஒரு சின்ன ஒரு ஆறு இருக்குங்கிற மாதிரி தெரியுது. ஆனால் அதில் வந்து தண்ணி வருதா இல்லையான்னு எனக்கு தெரில. அதனால் நம்ம வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம போய்க்கலாம் இல்லையா மக்களே? ஏன்னா மொதல் நேரத்தில் போய் எங்கேயும் அங்கே போய் முட்டிட்டு மோதிக்கிட்டே கிடக்க வேண்டாம். நம்ம செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஆனால் அங்கே பிரம்மபுரீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டாவது நம்ம அங்கே எங்கேயாவது குளிக்கிறதுக்கு நம்ம ஏதாவது பார்த்து அரேஞ்ச் பண்ணிக்கிற வேண்டியதான். Tirupattur Brahmapureeswarar temple, we are going to there. திருச்சிக்கு எவ்வளோ தூரம்? நாற்பது கிலோமீட்டர். நம்ம அங்கே போயாவது குளிச்சுட்டு வரலாமோ? காவேரி ஆற்றுல போய் குளிச்சுட்டு வரலாம். ஆனால் நம்ம அங்கே நாற்பது கிலோமீட்டர் போயிட்டு மறுபடியும் ரிட்டன் வரணும். அது நம்மளுக்கு ரெண்டு அலைச்சல், ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் பெட்ரோல் போகும். என்னத்துக்கு வேணாம். அதனால் இங்கேயே ஏதாவது பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நம்ம ஏதாவது குளிக்கிற மாதிரி இருக்கான்னு பார்த்துக்கணும். குளிச்சுட்டானாக்கா நல்லா ஜம்மமாக இறந்துடலாம். ஆனால் இந்த கோயிலில் எப்படியும் நல்லா ஃபுல் டே ஸ்பெண்ட் பண்ணணும்னு தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு வைப்பு க்ரியேட் ஆகுது. ஏன்னா ஃபஸ்ட்டு நான் முன்னாடி போகும்போது நல்ல ஒரு வைப்பு க்ரியேட் ஆயிடுச்சு அந்த அந்த இடத்துல. நான் பிரம்மனுக்குன்னு ஒரு லிங்கம் வச்சு வழிபடுறதுன்னா சும்மா இல்லை. Brahmapureeswarar டெம்பிள் வந்து தலையெழுத்தை மாற்றக்கூடிய டெம்பிளாம். ஸோ அதான் மறுபடியும் இன்னொரு வாட்டி த எழுதுன தலையெழுத்து நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. அதான் அதான் ஐயாட்ட சொல்லி, ஐயா இது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லை, இன்னும் இன்னும் நல்லா பெட்டரா எழுதியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் இன்னும் வேண்டிட்டு வரணும். ஐயா இந்த இந்த எழுத்து கொஞ்சம் இன்னும் பெட்டரா இல்லை, இதை விட கொஞ்சம் பெட்டரா எழுதிட்டா அப்படின்ட்டு நம்ம ஒரு வேண்டுதலை போட்டு வருவோம். ஆ ஏன்னா பெட்டரா தான் எழுதியிருக்காரு. இப்போ நம்ம ஒரு வாட்டி போயிட்டு வந்ததுல என்ன இந்த சனி பெயர்ச்சி சனி வந்து அப்பப்போ நம்மளை வேலையை காட்டி விட்டுறான். ஆ இதை விட நல்லா பெட்டரா இன்னும் நல்லா ஸ்மூத்தாக போகிற மாதிரி, நந்தி மட்டும் இல்லை மொத்த ஒட்டு மொத்தமாக நம்ம வந்து ஸ்மூத்தாக போகிற மாதிரி வா லைஃபு நந்தி எல்லாமே ஸ்மூத்தாக போகிற மாதிரி நம்மளுக்கு வந்து வழி பண்ணி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுதலை போட்டு வரணும். இல்லைன்னா நம்மளுக்கு வந்து அடிமேல் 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 விழுந்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? எவ்வளோதான் அடி தாங்கிறது, அவ்வளோதான் நம்மளால முடியாது. போகிற வரைக்கும் தான் போவோம், தாங்குற வரைக்கும் தான் தாங்கும். ஒம்பது கிலோமீட்டர் பத்து நிமிஷத்துல போயிடலாமாமே. நம்ம அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்பீடாக வந்துருந்துருக்கோம். சரி அப்போ பார்த்தானாக்கா நாலரை அஞ்சரை ஆறரை ஏழரை எட்டரை நாலு மணி நேரம் கரெக்டு தான். பாருங்களேன், நாலு மணி நேரம் டைமிங்ல வந்து கரெக்டான அடிச்சிருக்கோம். மணி எட்டரை, இதுல இதுல எட்டரை கட்டுறான், நம்மளுக்கு வந்து டைமிங் வந்து எட்டு இருபது. ஏ இப்போ ரொம்ப பக்கத்தில் வந்தாச்சு போலயே. இந்தா கொஞ்சம் தூரத்தில் ரைட் எடுக்கணும் போல. இன்னும் டூ கிலோமீட்டர் டூ கிலோமீட்டர்ல ரைட் எடுக்கணும். நாயை அடிச்சு போட்டிருக்காங்க. அப்பா இந்த நாயோட இது தொல்லை தான் தாங்கலை.
வாட்டில் நுழைஞ்சிருது, அடிச்சு போட்டுடுறாங்க. எப்போவோ அடிச்சு போட்டிருக்காங்க, நேற்று அடிச்சு போட்டாங்களா இல்லை ரெண்டு நாளைக்கு முன்னாடி அடிச்சு போட்டாங்களான்னு தெரில. நல்லா நஞ்சு போயிருக்கு. ம் இல்லை, அதனால் ஒரு ஆக்சிடென்ட் நம்ம வந்து உயிர் சேதம் ஆகுதானே. ரெண்டு அதுக்கும் உயிர் போச்சு. இப்போ அடித்தவன் வந்து பின்னாடி ஏதாவது லாரியோ இல்லை வேறு ஏதாவது பஸ்ஸோ வந்திருந்தோம்னா கூட, இடையில வந்திருந்ததுன்னா காருக்காரன் அடிச்சு போட்டிருந்தாலோ லாரிக்காரன் அடிச்சு போட்டிருந்தாலோ அது ஒரு உயிர் தானே போயிருக்கு இல்லையா? என் செய்வது? பா செம்ம காடு, சூப்பர் வியூ. வாவுல, oh my god, forestry city. டேய் நீ அப்படியே முந்திட்டு போனலடா, அப்புறம் ஏன்டா இப்போ திரும்ப முந்திட்டு போறான்? எங்கேயாவது ரெஸ்ட்டை போட்டிருப்பான்னு நினைக்கிறேன் சாப்பிட. அவன் சாப்பிட்டு தெம்பா பண்ணியிருக்கான். நம்ம இப்போ ரைட் எடுக்கணும்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த ரைட்டா? திருப்பட்டூர் பதினஞ்சு கிலோமீட்டர்னு போட்டிருக்கான். லாரி வரோம். ஃப்ளோவில் போயிருக்கலாம், லைட்டாக நான் கவனிக்கலை. கவனிக்காமல் இருந்ததுன்னா அப்புறம் எந்த டிஸ்டன்ஸில் வரான்னு தெரியாதுல்ல. ஐ, குரங்குகள் நிறைய இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு ஏ அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. இங்கே ஒன்று இருந்துச்சே, பதிமூணு. ஆ நிறைய இருக்கே குரங்கு. நான் அஞ்சு கிலோமீட்டர். ஏய் நல்ல கிராமம், சூப்பர் கிராமம் இல்லை. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு வரும்போது அந்த இன்னொரு வழியில் வந்தேன், இந்த வழியில் வரல, இன்னொரு வழியில் வந்தேன். Wow, oh my god, wow, நல்லா ஒரு பக்காவான கிராமம் போல. அட்டி நல்லா ஜம்ப் ஜம்ப், ஏய் நல்லா குதிப்பு நல்லா இருக்கு. அட்டி தூளா இருக்குப்பா. ஏன்னா நல்லா ஒத்தேடி பாதை, இப்போதான் ரோடை எக்ஸ்டெண்ட் பண்ணுறான் போல. ம் முன்னாடி இது ஒத்தேடி பாதையாக இருந்திருக்கும். நான் திருப்பத்தூர் கோயிலுக்கு வந்து நிறைய பேர் இந்த ரூட்டை யூஸ் பண்ணி விடுறாங்க போல். வர்றதுக்கு போகிறதுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்திருக்கும். ரோடு போடுறாங்க. ஆறு இருக்கிற மாதிரி தெரியுது. நம்ம ஸ்ட்ரைட்டாக போய் ஆறு இருக்கான்னு பார்த்துருவோமா? ஏன்னா திரும்ப நம்ம அப்படி லெஃப்ட்டு திரும்பி போகுது. ஸ்ட்ரைட்டாக போயாச்சுன்னா ஒரு இது இருக்குது, இதை விசாரிச்சிருவோமா? குளியல் தொட்டியா?
குளியல் தொட்டியில் குளிய குளிச்சிடலாம் போலையே. பக்கத்தில் தான் ஆறு இருக்குது, போய் பார்த்துட்டு வந்துடுவோமா? திருப்பட்டூர் ரெண்டு கிலோமீட்டர் லெஃப்ட்டு. நம்ம வந்து இந்த ஆறை போய் பார்த்துட்டு வருவோம். ஆறு இருக்கா இல்லையா, தண்ணி ஓடுதா வருதா அப்படிங்கிறத போய் பார்த்துட்டு வந்துடுவோம். மோடி கிணறு ரொம்ப பெருசாக இருக்க, குதிச்சிடலாமா? குதிச்சிருவோமா? மனசாட்சி சொல்லு, குதி. இல்லடா அந்த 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 லெஃப்ட்ரா அந்த லெஃப்ட்ரா. இந்த ஒத்தியடி பாதை மாதிரி எங்கேயோ போகுது. இதில் தான் அப்படி தான் காட்டுறான் மேப்புக்கார பதறிகள். என்னால் அங்கே ஒரு ரூட்டை போட்டு காட்டுறான். ஆற்றுல தண்ணி இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா வழி இருக்குங்கிறதுனால ஆற்றுல தண்ணி இல்லை, ஆறே இல்லை போல. ஆறு பக்கத்தில் வந்தாச்சு, ஆறே இல்லை போல. ஆற்றுல தண்ணியே இல்லை, சுத்தம் வலிச்சு நக்கி வச்சிருக்க. ரூட்டை காட்டுறான்ல, இதான் இதான் ஆறு. மேப்பில் காட்டுற ஆறு இதான் மக்களே. ஆத்துல தண்ணியே இல்லை, சுத்தோல குட்டை மாதிரி கிடக்கு. இந்த இதுலயாடா நீ குளிக்கணும்னு இருந்த? இது ஆறு இல்லடா. மேப்புக்கார பதற நம்பி வந்தோம் பாரு. அது சரி சரி, நம்ம திருப்பிட்டே போவோம். வேற எங்கேயாவது குளியல் இருக்கான்னு பார்ப்போம். நம்ம அந்த அந்த சாத்தூர்ல இருக்கிற மாதிரி தான் ஆறை நம்பி நம்ம இறங்கியிருக்கோம். சாத்தூர்ல ஆறை காணோம் ஆத்த காணோங்கிற மாதிரி தான் இருந்தாரு. எங்கடா போச்சு தண்ணி? எங்கேயாவது திருப்பி விட்டுருக்கலாம். ஆனால் நல்லா விவசாயம் நல்லா தான் நடக்குது இங்கே. தண்ணி இருக்க தான் செய்யுது, விவசாயம் நடக்க தான் செய்யுது. குளிச்சா நல்லா பெட்டராக இருக்குமேன்னு யோசிக்கிறேன். ஆல்ரெடி நான் குளிச்சிட்டேன் லைட்டா. ஹாய், என்ன இருக்கிட்டான், போக முடியாதா? அட பாவி மட்டை. அவ்வளோதான், ரெண்டு ஆரணை போட்டு மூவாயாச்சு. இல்லைனா காரகாரம் மாட்டிட்டான். என்னங்க எல்லாம் வறண்டு போயிருக்கு. ஏய் டிசம்பர் தானடா, மழை தான் பெஞ்சு நல்லா இதாக இருந்திருக்கணுமே, வரத்து நல்லா இருந்திருக்கணுமே. எங்கடா போச்சு எல்லாம்? தண்ணியெல்லாம் என்னடா பண்ணீங்க? குடிச்சே காலி பண்ணிட்டீங்களா என்ன? எல்லாம் காவிரி ஆற்றுல தான் தண்ணி ஓடுது போல. அதுவும் ஓடுதா இல்லையானே தெரில. கர்நாடகா அங்கே திறந்து விட்டா தானே. ஆ Brahmapureeswarar கோயிலுக்கு வந்தாச்சு. இந்த தெரியுதுலா கோயில், அதான் மக்களே. ஆற்றுக்கு பாலம் போட்டு வச்சிருக்காங்க, ஆற்றை தான் காணும். பூரா புதர் மண்டியாக கிடக்கு. என்னங்க எல்லாம் ஒரு எல்லாம் புதர் மண்டி போய் இருக்கு, ஆறே காணும் சுத்தம். குளிச்சிடலான்னு பார்த்தனே, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு தான் பண்ணணும். வேட்டி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்ல, வேட்டியை கட்டிக்கிட்டு நாளைக்கு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு போயிரு போயிட்டே இருக்க வேண்டியதான். அவ்வளோதான், வந்தாச்சு பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் திருக்கோயில்.
இந்த அந்த பக்கம் விட்டு போ கொண்டு போய் பார்ப்போம் வண்டியை. டிங் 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 டிங். எங்கேயோ விட்டுருவோம், சேஃபாக இருக்கும். வேறு எங்கேயாவது விட்டால் நம்மளுக்கு வந்து சங்கடமாக போயிடும். ஓகே, ரெடி ஆகிட்டு வரேன்.
This Pothigai Rider உங்கள் லேக்ஸ்.